ஹாய், உங்கள் Ride with me Vani. நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த வீடியோவில் அந்தமானில் ஒரு பகுதியைத்தான் பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் நினைப்பீங்க ஏதோ ஒரு இடம் அப்படின்னு, பட் நம்ம அந்தமானில், அதுவும் லிட்டில் அந்தமானில் வந்து நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். பார்த்திங்களா, எங்கே பார்த்தாலும் வந்து தென்னை மரமும் பாக்கு மரமும். எனக்கு நானாக நினச்சேன் உண்மைக்குமே பாக்கு மரம் அப்படின்னா வந்துட்டு அந்தமானில் வந்து பார்க்குறது கஷ்டம் அப்படின்னு. ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா பாக்கு மரம் இங்கே நிறையா இருக்குது. எனக்கு ரொம்பவே ஆச்சரியமாக இருந்தது. அப்படியே போய்கிட்டு இருக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா கண்ணுக்கு அப்படியே நல்லா குளிர்ச்சியாக வந்துட்டு எங்கே பார்த்தாலும் பச்சை பசேலுன்னு சூப்பராக இருந்தது. ஸோ நாம் அந்த மாதிரி அதில் ட்ராவல் பண்ணும்போதே அருமையாக இருந்தது. சூப்பராக எங்கே பார்த்தாலும் அப்படியே ரெண்டு பக்கமுமே வந்துட்டு ரோட்டுக்கு ரெண்டு சைடுமே பார்த்தோம் அப்படின்னிங்கன்னா தென்னை மரம் பாக்கு மரம் இருந்தது, நிறையா இருந்தது. அங்கங்கே வந்துட்டு வாழை மரமுமே இருந்துச்சு. ஸோ இன்றைக்கி நம்ம வந்துட்டு பாக்கு மரத்தையும் பாக்கையும் தான் நம்ம வந்து எப்படி ப்ரிப்பேர் பண்ண, அதாவது பாக்கு மரத்துலேருந்து எப்படி பாக்கத்தை வந்து எடுக்கிறாங்க பக்குவப்படுத்தி அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். இப்போ வாங்க நாம் வந்து இந்த பாக்கு தோப்புக்குள்ளே போய் பார்க்கலாம். தென்னை மரம் மாதிரியே தான் நம்ம தூரத்தில் இருந்து பார்த்தோம்னா தெரியும். பாருங்கள், இப்போ அதுலேருந்து நல்லா அந்த பழுத்து ரெண்டு பாக்கு உளுந்து கிடக்கு, நிறையா உளுந்துருக்கு. அதில் உங்களுக்கு காட்டுறதுக்காக அந்த காமிச்சேன். இந்த மரம் இப்படி தான் இருக்கும். இதுதான் வந்து பாக்கு மரம். நல்ல உயரம் உயரமாக இருக்குங்க, ரொம்ப உயரம். அண்ணாந்து அப்படியே அந்த பழையங்காலத்துலலாம் வந்துட்டு தென்னை மரம் உயர உயரமாக இருக்கும் பார்த்தீங்களா, அவ்வளோ பெரிய உயரங்களில் இருந்தது. சரின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அந்த பாக்கு மரத்துக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்க அப்படின்னா நல்லா அந்த மாதிரி ஒரு பில்டிங் இருக்குது. அதில் வந்து தான் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கு முன்னாடி வாங்க உங்களுக்கு நான் பாக்கு மரத்தை வந்து பக்கமாக காட்டுறேன். இந்த பார்த்தீங்களா, இதுதான் வந்துட்டு பாக்கு மரம். நல்ல உயரமாக இருக்குது. இந்த மரத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்துட்டு கொல கொலையாக தான் வந்து பாக்கு வந்து இருக்குது. தென்னை மரத்தில் எப்படி தேங்காயெல்லாம் கொல கொலையாக இருக்குமோ அதே மாதிரி தான் இந்த பாக்கு மரத்துலேயுமே வந்து பாக்கு கொல கொலையாக கொத்து கொத்தாக அப்படியே தொங்குதுங்க. அது அப்படியே வந்துட்டு நல்லா பழுத்துருச்சு அப்படின்னா அதுவாகவே விழுகுது. அப்படி இல்லை அப்படின்னா இவங்க தேங்காய் எப்படி எடுப்போமோ அது மாதிரி வந்து இந்த பாக்கையுமே வந்து எடுத்துடுறாங்க. நல்லா பழுத்து எல்லோ கலர் ஆன அந்த பாக்குகளை எல்லாத்தையுமே வந்துட்டு ஃபஸ்ட்டு சேகரிக்கிறாங்க. நல்லா அந்த பாக்கு மரத்தோப்புக்குள்ளே போகும் பொழுது வெயிலே தெரிய மாட்டேங்குது, நல்லா கூலிங்காக நல்லா இருந்தது. அந்த சேகரித்த அந்த பாக்குகளை ஃபுல்லாகவே இந்த மாதிரி வெயிலில் காய வச்சிடுறாங்க. நல்லா பார்த்திங்கன்னா நல்லா குண்டு குண்டாக சூப்பராக நல்லா அந்த அதோட அந்த எல்லோவே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆரஞ்சு எல்லோ அப்படின்னு பார்த்தீங்களா, அந்த மாதிரி வந்து எல்லோவில் இருக்குது. அந்த பார்த்தீங்களா ஒரு மஞ்சள் கலர் இளநிம்பம்ல அந்த மாதிரி இருக்குது. இதுதான் நல்லா வந்து விளைஞ்சது.
ஸோ அதை பூரா அந்த மாதிரி காய வச்சு பார்த்திங்களா, நல்லா ஃபுல்லாகவே கலரு ஃபுல்லாக மாறி இது ஃபுல்லாகவே பாக்கு தான். அவ்வளவும் வந்து ரெடியாக பக்குவமாக எடுத்துக்கிறாங்க. அந்த மாதிரி காய வச்சு எடுத்ததை வந்து இந்த மாதிரி அள்ளிட்டு வந்துட்டு ஒரு நிழலில் உட்காந்து இந்த மாதிரி லேடிஸ் எல்லாருமே பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் இருக்குது. அதில் வச்சு இப்படி அழுத்தம் கொடுத்தோம் அப்படின்னா அந்த மட்டைகள் எல்லாமே தேங்காயில் எப்படி சுற்றி மட்டைகள் இருக்கும் அதே மாதிரி தாங்க இந்த பாக்குலையுமே வந்துட்டு மட்டைகள் இருக்கும். அதாவது சிம்பிளாக சொல்லணும்னா அது ஒரு குட்டி தேங்காய் அப்படின்னே சொல்லலாம், அந்த மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்துட்டு ப்ரெஷ் பண்ணும் பொழுது அதோட மட்டைகள் எல்லாமே ரிமூவ் ஆகி நமக்கு பாக்காக கிடைக்கிது. இப்போ பாருங்கள், அந்த பாக்கை வந்து நம்ம இதிலேயே வச்சு இது பண்ணிக்கலாம், அதாவது உடைக்கவும் செஞ்சுக்கலாம். இப்போ பாருங்கள், உங்களுக்கு நான் பாக்கை காட்டுறேன் பாருங்கள். அப்படியே குண்டு குண்டாக பாக்கு இருக்கு பாருங்க, பார்க்கவே சூப்பராக. இதை வந்து நம்ம தேவைக்கான சைஸில் வந்துட்டு வெட்டிக்கிறலாம். இந்த மாதிரி அதில் வச்சு அழுத்தம் அப்படி ஒரு ப்ரெஷ் பண்ணோம் அப்படின்னாலே ரெண்டாவும் கிடைக்கும், இல்லை அந்த ஸ்லைஸ் ஸ்லைஸாகவும் வந்து வெட்டிக்கிறலாம், அல்லது துண்டு துண்டாக வெட்டிக்கலாம். நமக்கு என்ன மாதிரி இதில் வேணுமோ அந்த மாதிரி வெட்டி வந்து கடைகளுக்கு வந்துட்டு சேல்ஸ்க்கு வந்து கொண்டு வந்துடுறாங்க. ஸோ இந்த பாருங்கள், இந்த இது வந்து பார்த்திங்கன்னா கடைகளுக்கு வந்துட்டு இந்த பீடா கடை, இந்த வெத்தலை கடைகள் எல்லாம் கொடுக்குறதுக்காக இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக வந்து கட் பண்ணி விற்கிறாங்க. ஸோ நம்ம இந்த மாதிரி கொட்டை பாக்கை வந்து நம்ம தேவையான சைஸில் வந்து கட் பண்ணிக்கிறாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா அந்த மட்டை உரிக்கிற இடத்துல அந்த பாக்கை கட் பண்ணும்போது அதோட ஃப்ளேவரே அருமையாக இருந்தது. ஏன்னா ஃப்ரெஷ்ஷாக வந்து அதை கட் பண்ணுறதுனால. ஸோ இந்த மாதிரி தான் வந்துட்டு பாக்கு வந்து தயார் பண்ணுறாங்க. ஸோ இந்த வீடியோவில் நீங்கள் வந்து நல்லா பாக்கு நிறைய பேர் பாக்கு மரம் பார்த்துருக்க மாட்டீங்க. ஸோ அழகாக பாக்கு மரத்தை பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. ஸோ அந்த பாக்கு மரத்தை தாண்டி விட்டுட்டு எப்படி அதை வெட்டுறதெல்லாம் ரெடி பாக்கெல்லாம் வந்து தயார் பண்ணுறத பார்த்துட்டு அப்படியே வெளியில் வந்தோம். வெளியில் அப்படியே வந்துட்டு அழகாக அப்படியே கொஞ்சம் அந்த வியூவெல்லாம் பார்த்து பச்சை பசேல்னு இருக்கிறத பார்த்து அழகாக அப்படியே பார்த்துட்டு வந்துக்கிட்டே இருந்தோம். பார்த்துக்கிட்டு வரும் பொழுது பார்த்திங்க அப்படின்னா அதுக்கு பக்கத்துலேயே வந்து நல்ல ஒரு மார்க்கெட் இருந்தது. ஸோ உங்களுக்கு அந்த மார்க்கெட்டையும் காமிச்சிருவோம். இந்த லிட்டில் அந்தமானில் வந்துட்டு என்னென்ன காய்கறிகள், அதுவும் எந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக கிடைக்குதா இல்லை எப்படி கிடைக்குது அப்படின்னு நம்மளும் தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட் அப்படின்னோடனே வந்துட்டு நீங்கள் சில்லறை வியாபாரம் அப்படி இல்லை, ஹோல்சேல் மொத்த வியாபாரம். இந்த இடத்துல வந்து தான் காய்கறிகள் எல்லாமே மொத்தமாக இறங்கிட்டு இங்கேருந்து வந்து அங்கங்கே வந்துட்டு பாக்ஸில் போட்டு தேவையானதை வந்துட்டு மொத்தமாக பிரித்து வாங்கிட்டு போவாங்க. ஸோ பாருங்கள், காய்கள் எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. உண்மைக்குமே அவ்வளவு ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ஸோ நமக்கு கூட இங்கே கிடைக்கிற ஃப்ரெஷ்ஷை விட அங்கே உண்மைக்குமே அவ்வளோ தூரத்துலையுமே வந்துட்டு லிட்டில் அந்தமானில் இவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கிது அப்படிங்கும்போது பார்க்கவே அருமையாக இருந்தது. அதுவும் அந்த வெண்டைக்காயெல்லாம் அப்படியே சூப்பராக இருந்தது. நான் எடுத்து அப்படியே சாப்பிடணும்னு தோணுச்சு, அந்த அளவுக்கு இருந்தது. எல்லா காய்கறிகளுமே கிடைக்குதுங்க இங்கே கிடைக்கிற மாதிரி. ஆனால் ரேட்டு மட்டும்தான் ரொம்ப அதிகங்க. ஸோ இந்த வீடியோவில் வந்து நீங்கள் லிட்டில் அந்தமானில் அதுவும் பாக்கு மரம், அந்த பாக்கு மரத்துலேருந்து பாக்கு எப்படி ரெடி பண்ணுறாங்க அப்படிங்கிறத வந்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. அதுவும் அந்த பாக்கு மரத்தோட லொக்கேஷனை பார்க்கும்பொழுதே அருமையாக இருந்திருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். Thank you.